ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சின்ன தம்பி ரொம்ப யோசனையோடு இருந்துகிட்டு இருக்காரு. இப்போ துளசியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போய் அந்த தாலியை கட்டி சாமி உண்டியில் போட்டு வந்துடணும், கோயில் உண்டியில் போட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் யோசிச்சு வச்சுட்டு இப்போ துளசி வர்றதுக்காக சின்ன தம்பி காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அபிராமி வந்து இந்த மாதிரி பேங்க்குக்கு போகணும், கார் எடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ அபிராமி என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது துளசி வந்து இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டேன், அதனால தான் சின்ன தம்பி யோசிக்கிறாங்க போது அபிராமி நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் துளசி வந்து இல்லை, நீங்கள் அபிரா இந்த பேங்க் வேலைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாடையில் சின்ன தம்பிக்கிட்ட நான் தாலியை கட்டி கோயில் உண்டியில் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கத்து அபிராமியை கூப்பிட்டுக்கிட்டு சின்ன தம்பி கிளம்பிடுறாரு. இப்போ துளசி கோயிலுக்கு போய் எல்லா விஷயமும் ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான். இப்போ தாலியை கழட்ட போகிறப்ப பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து கனவுல வந்து சொன்னது ஞாபகம் வருது. அதனால் பார்த்தா அந்த தாலியை அப்படியே அமைதியாக வச்சுக்கிறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அபிராமியை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து சின்ன தம்பி துளசியை எல்லா பக்கமும் தேடுறாங்க. இப்போ செண்பகத்துக்கிட்டையும் பார்த்தோம்னா அபிராமி சொல்கிறாங்க, எங்கே தேடியும் துளசியை காணோம் அப்படின்னதுமே பார்த்தோம் அந்த இடத்துக்கு பாண்டி வராங்க. பாண்டி வந்து என்ன தேடுறேன்னு சின்ன தம்பிகிட்ட கேட்கும்போது சர்க்கரையை தேடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே தோட்டத்தில் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ வந்து சின்ன தம்பி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் அதை பார்த்துக்கிட்டு இருக்க சூடாமணி வந்து பாண்டிக்கிட்ட அவன் வந்து துளசியை தான் தேடுறாங்க, அது உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர்த்தோட திட்டம் என்னன்னா துளசியும் சின்ன தம்பி இந்த வீட்டை விட்டு வளர்த்து விரட்டுறது தான், அதை தாண்டி வந்து நீ வேற மாதிரி யோசிக்காத, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சூடாமணி வந்து பாண்டியை செம்மையாக மிரட்டி விட்டுறாங்க. பாண்டி அங்கேருந்து அப்படியே போயிடுறாங்க. சின்ன தம்பி சர்க்கரை கிட்ட போய் கேட்கும்போது தெரியல, கோயிலுக்கு போனாங்க இன்னும் வரலன்னு இப்போ தேடிட்டு ரெண்டு பேரும் வராங்க. பார்த்தா அங்கேருந்து துளசி வந்துடுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி துளசியோட ரூமுக்கு சின்ன தம்பி போகிறாங்க. சின்ன தம்பி போய் துளசிக்கிட்ட எல்லா விஷயமும் கேட்குறாங்க. துளசி வந்து நான் தாலியை கழட்டி கோயில் உண்டியில் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு இனிமேல் நான் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி கூட வரமாட்டேன்னு சொல்லி சின்ன தம்பி அங்கேருந்து போயிடுறாரு. கதையில் செம்ம பெரிய ட்விஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தா துளசி வந்து இப்போ முத்துவோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று நான் சின்ன தம்பியை ஏற்றுக்கலாம், அம்முவா நினச்சி ஏற்றுக்கிறேன், உங்க நீங்கள் சொன்னதையும் என்னால் மீற முடியல அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவங்கள்ட்ட அப்படியே வேண்டுறாங்க. அங்கே அந்த ஃபோட்டோலேருந்து பூ கீழே விழுந்ததுமே இப்போ பார்த்தா துளசி மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் வந்துடுது. ஆக மொத்தத்தில் சின்ன தம்பியை ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு துளசி வந்துட்டாங்க. சூப்பராக கதையில் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே சிவகாமி வீட்டில் மாடியில் பார்த்தோம்னா ப பவானி நிற்கிறாங்க. பவானி கிட்ட நீ ஏன் இங்கே வந்தேன்னு சொல்லி சிவகாமி என்ன ஏதுன்னு பேசும்போது அந்த விஷம் கொடுத்த விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க. என்னால் ரூம்குள்ளார இருக்க முடியல, ஆனால் நான் கொடுத்த விஷம்லாம் ரொம்ப வீரியமான விஷயம் தான், ஆனால் அவங்க பாண்டியபுரம் அந்த அவங்க அந்த ஊருக்கு போய் அந்த மாதிரி விஷத்தை முறிக்கிறதுக்கு மருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது அது யார் செஞ்சாங்கன்னா துளசி தான் செஞ்சாங்கன்னு சொல்ல போகிறாங்க. இப்போ எல்லா கதையும் கேட்டதுக்கப்புறம் அந்த கோயிலுக்குள்ளார மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் அவங்க புருஷன் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அப்போ அது விஷயமா விசாரித்து அந்த விஷயம்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அபிராமிக்கு சிவகாமிக்கு தெரிய வர போகுதுன்னு நினைக்கிறேன். கதையில் அது செம பெரிய ட்விஸ்ட்டு, அது ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ துளசிக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சின்ன தம்பி விலகி விலகி இருக்காரு. இப்போ காலேஜ் கூட்டு போகும்போது சொல்லும்போது கூட இல்லை நான் வரல எனக்கு வேலை இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி அப்படியே போகிறாரு. கதையை பொறுத்த வரைக்கும் செம சூப்பராக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.